அறுபத்தி மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பாளர் மற்றும் எழுத்தாளர் ஐயா சரவண ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய திரா திராவிடர் கழகத்தின் மாநில கிராமப்புற பிரச்சார குழு அமைப்பாளர் ஐயா முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களே, மற்றும் இங்கு திரளாக எங்களுக்கு நிதி கொடுத்து எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, நன்றினவில் இருக்கக்கூடிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, ஐயா பொருளாளர் அவர்களே, மற்றுமுள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு வாக்கு திருட்டை எதிர்த்து மாபெரும் ஜனநாயக போர் வாரணாசியிலிருந்து வயநாடு வரை என்ற மிக அற்புதமான ஒரு தலைப்பை எடுத்திருக்கிறார். ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார்கள், டீ வித் the dead, என் வாழ்க்கையில் முதல் முறையாக இறந்தவர்களுடன் தேநீர் அருந்தினேன், தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என்று தெரிவித்திருந்தார்கள். இப்படி வாக்குகளை திருடிதான் நாம் ஜெயிக்கப் போகிறோம் என்று நினைத்துதானோ என்னவோ, அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் பாஜக இன்னும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு அதிகாரத்தில் இருக்கும் என்று பேசினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குஜராத்ல சில பெயர் தெரியாத கட்சிகள் உள்ளன. அந்த கட்சிகள்லாம் எங்க இருக்குது என்னன்றதே தெரியல. ஆனா அந்த கட்சிகள் ரூபாய் நாலாயிரத்து முந்நூறு கோடி மதிப்புள்ள நன்கொடைகளை பெற்றுள்ளன. இது ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சிகளுக்கு நாலாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பில் உள்ள நன்கொடைகளை அளித்திருக்கிறார்கள். யார் அளித்தார் என்ற அந்த விவரங்கள் தெரியவில்லை. கேட்டா நீங்க வந்து எங்களுக்கு அபிடவிட் போடுங்க, ஒரு குற்றம் சொல்றோம்னா அந்த குற்றம் நிகழ்ந்துதா இல்லையான்றதுதான் வெரிஃபிகேஷன் பண்ணுமே தவிர அதை விட்டுட்டு நீ அபிடவிட் போடுன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல அது சட்டத்தில் இடம் இருக்கிறது என்பது தெரியவில்லை. வாக்கு திருட்டை குஜராத்திலிருந்து தான் பாஜக தொடங்கி இருக்கிறது. இப்படி வாக்கு உன்னுடைய வாக்கு இங்கே இல்லை என்று சொன்னால், பீகாரில் இல்லை என்று சொன்னால் அங்கே அவர்களுடைய ரேஷன் கார்டு இருக்காது, அவர்கள் பெயர்ல இருக்கக்கூடிய நிலமும் பறிபோகும். எனவே அதையெல்லாம் அது வந்து அவமதிப்பு செய்யக்கூடிய ஒரு நிலை, வாய்ப்பு வந்து மறுப்பு, கல்வி மறுக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கின்றது. அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் இந்தியாவுக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு குடி வந்தார்களா, வேறு எங்கு சென்றார்கள் என்பதெல்லாம் தெரியவில்லை. அவருடைய சொந்த நாட்டில் அவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த கல்வி மறுப்பு போன்ற அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு அரசியல் சட்டத்திலும் தந்தை பெரியாரினுடைய அந்த தாக்கங்கள் இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு எல்லா வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் அங்கே பீகாருக்கு சென்று அமித்ஷா மட்டும் தான் வந்து வந்து போவாரா, நாங்க வரோம் பாரு இப்ப வடநாட்டுக்குன்னு சொல்லி இவரும் சென்று இன்றைக்கு ஒரு புதிய ஆஹ் ஒரு அந்த என்ன சொல்றது ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார். அதாவது நீங்க தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தாலும் தமிழ்நாட்டுல நீங்க ஜெயிக்க முடியாது என்பது தெல்ல தெளிவாக தெரியும். ஆனால் நாங்கள் வரமாட்டோம் வடநாட்டுக்கு என்று நினைத்தீர்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் நட்புணர்வோடு பழகுகிறார்கள். எனவே நாங்களும் பீகாருக்கு வருவோம் என்று அவர்தான் நேற்றைக்கு சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா சரவண ராஜேந்திரன் அவர்கள் பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் தன்னை வாழ்நாள் உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய முனைவர் ஐயா மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அதிரடி அன்பழகனார் ஐயா அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்புரை ஆற்றுவதற்காக கர்ம வீரரின் காலச்சுவடுகள் என்ற நூலை நம்முடைய ராஜு ஐயா அவர்கள் அவருக்கு வழங்குகிறார். வாழ்நாள் உறுப்பினராக சேர்ந்ததற்காக பெரியார் நூலக வாசகர் வட்டம் நிகழ்ச்சி நிறைவு இரண்டாயிரமாவது நிகழ்ச்சி நிறைவு விழா மலரை அவருக்கு அன்பளிப்பாக. வாங்க பொருளாளர் பொருளாளர் செயலர் செயலர் ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
வாக்கு திருட்டை எதிர்த்து மாபெரும் ஜனநாயக போர் என்ற அந்த தலைப்பிலே ஐயா சரவண ராஜேந்திரன் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய ஒரு குறிப்பு. இயற்பெயர் சரவண ராஜேந்திரன், புனை பெயர் பாணன் புதூரான். அதாவது நான் ரொம்ப நாளா நினைப்பேன் அந்த விடுதலையில பாணன் யாருன்னு, இப்பதான் தெரிஞ்சது. ஐயா தான் எழுதி கொண்டிருக்கிறார். பிறந்த ஊர் பாப்பையாபுரம், நெல்லை. தாய் குமுதவல்லி, தந்தை ராஜேந்திரன். கல்வி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி. கல்வி பயின்ற இடங்கள் எங்க? அதான் எங்க? பூனே. பூனேல வந்து படிச்சிருக்கிறாரு. திருமணம் செய்த முறை நாத்திகம். தொழில் ஊடகம் மொழிபெயர்ப்பு. இணையர் பெயர் நந்தினி சரவணா. இணையர் கல்வி இளங்கலை. குழந்தைகள் ஆஸ்தா கிருபா என்ற பெயர்கள். வெளியிட்ட நூல்கள் குளங்கள் இன்றும் உயிர் வாழ்கின்றன. மொழிபெயர்ப்பு நூல். பயணம் செய்த இடங்கள் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும். அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னா, அவருக்கு ஒரு ஏழு மொழிகள் தெரியும். சாதாரண உட்கார்ந்துருக்காரு. ஹிந்தி, மராட்டி, ஆங்கிலம், அரபு, தமிழ், சீன மொழிகள் என்று எழுதியிருக்கிறார். ஆஹ் ஆனா இது ரொம்ப எனக்கு தெரியும்ல யார்கிட்டையும் சொல்ல மாட்டாரு. பாரதியாருக்கு தெரிஞ்சது ஊர் ஃபுல்லா சொல்லுவாங்க. ஆனா இவருக்கு தெரிஞ்சதுன்றது யாருக்குமே தெரியாத மாதிரி அவரே தன்னுடைய புகழை நாம் வெளியில் சொல்ல வேண்டும். எனவே இதற்கு இன்னும் அணி சேர்ப்பதற்காக அவருடைய நண்பர் இன்றைக்கு வந்திருக்கிறார். அவருடைய பெயர் ஜி பி வாணன். அவர் வளர்ச்சி அதிகாரியாக பணியாற்றி எல்ஐசியில் ஓய்வு பெற்றிருக்கிறார். முப்பத்தி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறார். ஐயா அவர்களை இன்றைக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஏழு மொழிகள் தெரிந்த ஒரு எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளரை பற்றி அவருக்கு தெரிந்த, ஏற்கனவே நம்ம விடுதலையில வந்து ஐந்தாவது பக்கத்துல வந்து ஓடிடி காணொலிகளை பார்த்து விமர்சனம் எழுதி மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்கள் என்று ஒவ்வொரு முறையும் எழுதி கொண்டிருப்பவர் யார் என்று சொன்னால் நம்ம ஜி பி வாணன் அவர்கள் தான். தினந்தோறும் அந்த விடுதலையில் வந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடி என்னும் பெருமைக்குரிய பெரியார் மிஷன் ஓடிடி. ஓடிடியில் சந்தா செலுத்தி பகுத்தறிவு சிந்தனையூட்டும் அனைத்து காணொலிகளையும் விளம்பரமின்றி பார்த்து மகிழுங்கள். ஏதாவது ஒரு காணொலியை பார்க்கணும்னா நடுவுல விளம்பரங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ஓடிடியை பார்க்கும் பொழுது எதை தேவை என்று நாம் கருதுகிறோமோ அந்த கருத்தை மட்டும் மிக அற்புதமாக சொல்லக்கூடிய தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள் இந்த ஓடிடியில். அனைவரும் சந்தாவாக சேர்ந்து அதை கேட்டு மகிழுங்கள். உங்களுக்கான சிறப்பு சலுகைகளை தெரிந்து கொள்ள Periyar vision dot com subscription பக்க பக்கத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சிறப்புகளுரிய ஜி பி வாணன் அவர்கள் இப்பொழுது நம்ம ஐயா சரவணன் ராஜேந்திரன் அவர்களை பற்றி ஒரு அறிமுக உரையை ஆற்றும்படி கேட்டோம். ஏன்னா அவர் நண்பர் என்பதால், எனவே அவர் அறிமுக உரை ஆற்ற வருகிறார்.